தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தீபாவளி இந்தியாவின் மிகவும் பிரபலமான பண்டிகைகளில் ஒன்றாகும் என்றும் மிகுந்த ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். இருளின் மீது ஒளியின் வெற்றியையும், அறியாமையின் மீது அறிவும், தீமையின் மீது நன்மையின் வெற்றியையும் இந்த பண்டிகை குறிக்கிறது என்றும் அவர் மேலும் கூறினார். குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வெளியிட்டுள்ள செய்தியில், தீபாவளி பண்டிகை தீமையின் மீது நன்மையின் வெற்றியையும் அறியாமையின் மீது அறிவு பெற்ற வெற்றியையும் கொண்டாடுவதாக கூறியுள்ளார். அனைவருக்கும் அமைதி, செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்க பிரார்த்திப்பதாகவும் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi தனது பதிவில், இந்த தீப திருநாள் நம் வாழ்வில் நல்லிணக்கம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை ஒளிரச் செய்யட்டும் என்றும் நம்மை சுற்றி நேர்மறை உணர்வு நிலவட்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
தேசம் முழுவதும் அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படுகின்ற தீபாவளி திருநாளான தீபாவளி பண்டிகை நல்வாழ்த்துக்களை நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணபிரான் நரகாசுரனை வீழ்த்தி தர்மத்தை நிலைநாட்டிய இந்த தினத்தில் அனைவரது வாழ்விலும் துன்பம் அகன்று இன்பமான சூழல் ஒளி பெறட்டும், நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா வளமும் மகிழ்வும் பெற்று நலமுடன் வாழ்ந்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வதோடு பாதுகாப்பான முறையில் பட்டாசுகளை வெடித்து கொண்டாட அனைவரையும் அன்புடன் வேண்டுகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். தீபாவளி பண்டிகையையொட்டி நாடு முழுவதும் 7000 கோடி ரூபாய்க்கு பட்டாசுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பட்டாசு விற்பனை 20% அதிகரித்துள்ளது. 2026 பட்டாசு உற்பத்தி அதிகரிக்கும் என்று சிவகாசி பட்டாசு உற்பத்தியாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். தலைநகர் தில்லியில் பட்டாசு வெடிக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்த நிலையில் 400 கோடி ரூபாய்க்கு பட்டாசுகள் அனுப்பப்பட்டன. தீபாவளி பண்டிகையையொட்டி சிறப்பு அட்டவணையில் மெட்ரோ ரயில்கள் இன்று இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தண்டவாள பராமரிப்பு பணி காரணமாக சென்னை மெட்ரோ ரயில் சேவைகளில் இன்று முதல் 24ஆம் தேதி வரை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இன்று முதல் வரும் 24ஆம் தேதி வரை காலை 5 முதல் 6:30 மணி வரை பராமரிப்பு பணியால் 14 நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டாசு கழிவுகளை குப்பை தொட்டியில் கொட்டக்கூடாது என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை மாநகராட்சி தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், வெடி வெடிக்கும் போது அதிக ஒலி எழுப்பும் பட்டாசுகளால் காதுகள் பாதிக்கப்படுவதை தவிர்க்க காதுகளில் பருத்தி பஞ்சுகளை பொருத்திக் கொள்வது நல்லது என்று கூறப்பட்டுள்ளது. பட்டாசு கழிவுகளை வீடுகளில் உள்ள ஈரமான அல்லது உலர் கழிவுகளுடன் சேர்க்கக்கூடாது என்றும், பட்டாசு கழிவுகளை சென்னை மாநகராட்சியால் பராமரிக்கப்படும் குப்பை தொட்டிகளில் கொட்டக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோணி பைகளில் வைத்து அவற்றை தூய்மை பணியாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஹாங்காங் விமான நிலையத்தில் சரக்கு விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 2 பேர் உயிரிழந்தனர். சீனாவின் ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் துபாயிலிருந்து வந்த சரக்கு விமானம் தரையிறங்கும் போது ஓடுபாதையிலிருந்து கடலில் விழுந்து நொறுங்கியது. இதில் 2 பேர் உயிரிழந்தனர். மேலும் விமானத்தில் இருந்த 4 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். போயிங் 747 சரக்கு விமானம் விபத்தில் சிக்கியதற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அசாமில் உள்ள நல்பாரியில் இன்று காலை 3.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் 13 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலவியதாக தேசிய நில அதிர்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக 18ஆம் தேதி அசாமில் 2.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. கச்சார் மாவட்டத்தில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் நிலவியது குறிப்பிடத்தக்கது.